அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று இருபத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீ புத்திப பூர்வமந்திர மேரு ஐராவக் கஷத்ய போத கால ஸ்ரீதுஷாரநாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திர மேரு ஐராவ கஷ்ய போத கால ஸ்ரீதுஷாரீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திர ஸ்ரீ ஹராவதேத்ய சுவாமி தீர்த்தங்கர தீர்ங்கர பரமஜினேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திர மேரு ஸ்ரீ கஷ்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷத்தயபோதீஷரநாஸீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஹராவதேத்யபோதகாலீதுஷாரீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கீன் புஷராத்தீபூர்வமந்திர மேரு ஹராவதேத் போத காலீதுஷாரநாஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திர மேரு ஹைராவக்ஷேத் போதகாலதுஷாரநாஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्र भूतकाल श्रीतुषरनाथस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः